இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு வேப்பம்பூ பச்சடி. வாணலியில எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெயில வந்து கடுகு தாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமா சீரகம் ஃப்ளேவருக்கு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். வேப்பம்பூ புளி பச்சடி. இதுக்கு வந்து சிகப்பு மிளகாய் வந்து ஒரு மூணே மூணு இது மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். இப்ப வேப்பம்பூ கிடைக்கிறப்ப நல்லா எடுத்து சுத்தம் பண்ணி வெயில்ல ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்ப போட்டுடுறேன். வேப்பம்பூ ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதுல வந்து ஒரு லெமன் சைஸ் புளிய வந்து நல்லா தண்ணியா கரைச்சி வச்சிருக்கேன். அதை இதுல ஊற்றிடலாம். உப்பு போட்டுடலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நம்ம. குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அதுவும் கொஞ்சம் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக வெல்லம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் கொதிச்சதுன்னா நம்மளோட வேப்பம்பூ பச்சடி சூப்பரா ரெடி ஆயிரும். வேப்பம்பூ பச்சடி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க.